திவ்ய திருக்கல்யாண மாதா திருத்தலம் பொத்தக்காலன்விளை இரவு நேர இறைவேண்டல். கருணையின் திருவுருவமே எம் அன்னை மரியே, உம் பிள்ளைகளின் திருமண வரத்திற்காக இறை தாயிடம் இறைவேண்டல். உம் திருமகன் இயேசு மனிதன் தனியாக இருப்பது நல்லதல்ல என்று அவனுக்கென்று ஒரு துணையை உருவாக்கினார். அதேபோல் திருமண வயதை அடைந்த உம் பிள்ளைகளின் சரியான துணையை சரியான நேரத்தில் அவர்களுக்கு திருமணம் என்னும் அருள் சாதனத்தை வழங்கும் அன்னையே, இறைவன் இணைத்ததை மனிதன் பிரிக்காதிருக்கட்டும். வேண்டும் வரம் தரும் திவ்ய திருக்கல்யாண அன்னையே, எம் வேண்டுதலை கனிவாய் கேட்டருளும் அம்மா. ஆமேன்.